தமிழ் மாதங்கள்ல புனிதமான மாதமா கருதப்படும் புரட்டாசி மாசம் தொடங்கிடுச்சு. இந்த மாசத்துல வெங்கடாஜலபதி சுவாமிக்கு பலரும் விரதம் இருப்பாங்க. இந்த ஒரு நிலையில பன்னெண்டு ராசிகளும் இந்த மாசத்துல செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல மேசராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, தொழிலை விரிவுபடுத்தலாம், நகை போன்ற பொருட்கள்ல முதலீடு செய்யலாம். செய்யக்கூடாததுன்னா வீடு நிலம் வாங்கக்கூடாது, கட்டக்கூடாது. ரிஷபராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, கோவில் பயணங்களை மேற்கொள்ளலாம், கோவில்களுக்கு தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி செய்யக்கூடாதது என்னன்னு பார்த்தோம்னா மின்னணு சாதனங்களை வாங்குவதை தவிர்க்கணும். மிதுன ராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, புதிய முயற்சிகளை தொடங்கலாம், ஆன்லைன் சார்ந்த பிசினஸ்களை செய்யலாம். செய்யக்கூடாததுன்னு பார்த்தோம்னா வீடு கட்ட தொடங்க வேண்டாம். கடகராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, வாகனங்கள் வாங்கலாம். செய்யக்கூடாததுன்னா ஊர் மாறும் எண்ணம் இருந்தா அதை தள்ளி போடணும். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, தொலைதூர பயணம் மேற்கொள்ளலாம். செய்யக்கூடாததுன்னா திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை தவிர்க்கணும். கன்னிராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, பணி மாறுதலுக்கு முயற்சிக்கலாம். செய்யக்கூடாததுன்னா வரன் தேட வேண்டாம் இந்த மாதத்துல. துலாம் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, புதிய வாகனங்களை வாங்கலாம். செய்யக்கூடாததுன்னா வெளிநாட்டு பயணங்களை தவிர்க்கணும். அடுத்ததா விருச்சிக ராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நிலம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. இந்த மாசத்துல பேசி முடிச்சுட்டு அடுத்த மாசம் ரெஜிஸ்டர் செய்யலாம். செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம்னா ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். தனுசு ராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, தங்கத்துல முதலீடு செய்யலாம். செய்யக்கூடாதுன்னா காதல் விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க. மகர ராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி செய்யலாம். செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம்னா வாகனங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. இந்த மாசம் பேசி முடிச்சுட்டு அடுத்த மாசம் ரெஜிஸ்டர் செய்யலாம். மின்னணு சாதனங்களும் வாங்கலாம். செய்யக்கூடாததுன்னா பயணம் செய்யும் போது கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க. கடைசியா மீனராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மாசம் வரன் தேட தொடங்குனா நல்ல வரன்கள் கிடைக்குமா. அடுத்த மாசம் பேசி முடிச்சிடலாம். செய்யக்கூடாதது என்னன்னு பார்த்தோம்னா ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனமா இருக்கணுமா. பலரும் விரதம் இருக்கும் மாதமான புரட்டாசி மாதம் பல சாஸ்திர ரீதியான மகிமைகளை கொண்ட மாதமாகும். மேற்கண்ட விஷயங்களை கடைபிடிச்சு இந்த மாசத்துல கடவுளோட அனுகிரகத்தை பெற்றுடுங்க.